இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
சுமார் ஆயிரம் பேர் பங்கேற்ற ஆண்டாள் திருமால் திருக்கல்யாண நிகழ்ச்சி மணமகன் மணமகள் வீட்டாராக பிரிந்து சீர்வரிசையுடன் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் வியந்து ரசித்து பார்த்த பொதுமக்கள். ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் சிவசங்கரபுரத்தில் எழுபது ஆண்டுகள் பழமையான சீனிவாச பெருமாள் ஆலயம் உள்ளது. ஆலயத்தில் புரட்டாசி மாதத்தில் வெகு விமர்சையாக நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த வகையில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையான பட்டாச்சாரியார்கள் மந்திரம் முழங்க ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண நிகழ்வில் பங்கேற்றனர். மேலும் கோவில் நிர்வாகிகளும் பக்தர்களும் இரு பிரிவாக பிரிந்து மணமகன் மணமகள் வீட்டாராக சீர்வரிசையுடன் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வந்து ஆண்டாள் திருமால் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்வின் போது அவ்வழியே சென்ற பொதுமக்களும் வியந்து ரசித்து பார்த்து கடந்து சென்றனர். இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியில் அனைவருக்கும் சமபந்தி விருந்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். திருமுல்லை வாயிலிருந்து செய்தியாளர் Avadi Rajan.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
శ్రీనివాసస్వామినే నమః. నిరంతర పరిపూర్ణ కృపాకటాక్షనుకూల్య సిద్ధ్యర్థం కరిష్యే.
గోవిందా గోవిందా.
திரு சீனிவாச திருக்கையா.
கோவிந்தா நல்லா கிளாப் பண்ணுங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா. தான் பரிசல் தூய தமிழ் வாழ இரண்டும் வல்லவர் ஆயனன் மக்களை பெற்று மகிழ்வரே.
பத்भ्यां भूमिदिशि अष्टोत्रादि तथा लोकागुं स्वाहा நமகே ஓம் ஸ்வாகாய நமகே ஓம் சுதாய நமகே ஓம் தன்யாய நமகே ஓம் இரண்மயே நமகே ஓம் ஏமமாலின்யே நமகே.
அமோக ஜக்னிரே தஸ்மாத் தஸ்மாத் ஜாதா அஜாவயஸ்வாஹா யத் புருஷம் யததுஹ.
தஸ்மாத் ஜாதாஜாவய ஸ்வாஹா யத் புருஷம் யததுகோ.
முதல்ல இந்த ஃபங்க்ஷன் முடியட்டும். தேங்காய் உருட்டி அதெல்லாம் ஆனாதான் வந்து யாரேன நம்பி நடக்கின்றான் என்னது
மத்தீது
மங்கள விதி வலஞ்செய்து பராணி
கோயில்.